நன்றி என்ற வார்த்தைக்கு பொருள் என்னவோ இறைவா, பொங்கும் உந்தன் கருணைக்கு அளவில்லையோ தலைவா. நன்றி என்ற வார்த்தைக்கு பொருள் என்னவோ இறைவா, பொங்கும் உந்தன் கருணைக்கு அளவில்லையோ தலைவா.
விடுதலை பயணம் பிரிவு 34. ஆண்டவர் மோசேயை நோக்கி, முன்னவை போன்ற இரு கற்பலகைகளை வெட்டி எடுத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முன்னைய பலகைகளின் மேல் இருந்த வார்த்தைகளையே நான் இப்பலகைகளின் மேல் எழுதுவேன்.
முன்னேற்பாடு செய்து கொண்டு காலையிலேயே சீனாய் மலை மேல் ஏறி செல். அங்கே மலை உச்சியில் என் முன் வந்து நில்.
உன்னோடு வேறு எவனுமே ஏறி வர வேண்டாம். மலையெங்கிலும் எவனுமே காணப்படலாகாது. அந்த மலைக்கு எதிரே ஆடு மாடுகள் மேயவும் கூடாது என்றார்.
அவ்வாறே மோசே முன்னவை போன்ற இரண்டு கற்பலகைகளை வெட்டி எடுத்துக்கொண்டார். ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டபடி அதிகாலையில் எழுந்து சீனாய் மலை மேல் ஏறிச் சென்றார். தம் கையில் இரு கற்பலகைகளையும் கொண்டு போனார்.
ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து அங்கே அவர் பக்கமாய் நின்று கொண்டு ஆண்டவர் என்ற பெயரை அறிவித்தார்.
அப்போது ஆண்டவர் அவர் முன்னிலையில் கடந்து செல்கையில், ஆண்டவர் ஆண்டவர், இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்கு உரியவர்,
ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர். ஆயினும் தண்டனைக்கு தப்ப விடாமல் தந்தையரின் கொடுமையை பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பவர் என அறிவித்தார்.
உடனே மோசே விரைந்து தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி, என் தலைவரே, நான் உண்மையிலேயே உம் பார்வையில் தயை பெற்றவன் என்றால், இவர்கள் வணங்கா கழுத்தில் உள்ள மக்கள் எனினும்,
என் தலைவரே, நீர் எங்களோடு வந்தருளும். எங்கள் கொடுமையையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உம் உரிமை சொத்தாக்கிக் கொள்ளும் என்றார்.
அப்பொழுது ஆண்டவர் கூறியது, நான் ஓர் உடன்படிக்கையை செய்கிறேன். எந்த நாட்டிலும் எந்த மக்களினத்திற்கும் செய்யாத அரும் பெரும் செயல்களை நான் உன் மக்கள் அனைவர் முன்னிலையிலும் செய்வேன். உன்னை சூழ்ந்துள்ள மக்கள் இனத்தவர் அனைவரும் ஆண்டவரின் செயல்களை காண்பர். ஏனெனில் நான் உன்னோடு இருந்து திகிலூட்டும் செயல்களை செய்வேன்.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுவனவற்றை கடைபிடி. இதோ நான் உன் முன்னிலையில் நின்று ஏமோரியரையும் கானானியரையும் இத்தியரையும் பெரிசியரையும் இவ்வியரையும் எபூசியரையும் துரத்தி விடுவேன்.
நீ சென்று சேரப்போகிற நாட்டில் வாழ்வோருடன் உடன்படிக்கை செய்யாதவாறு எச்சரிக்கையாயிரு. ஏனெனில் அது சிக்க வைக்கும் கண்ணியாக உன்னிடையே இருக்கும்.
அவர்களின் பலிப்பீடங்களை இடித்துத் தள்ளுங்கள், அவர்களின் சிலை தூண்களை உடைத்தெறியுங்கள், அசேராவின் கம்பங்களை வெட்டி வீழ்த்துங்கள்.
நீ வேறொரு தெய்வத்தை வழிபடலாகாது. ஏனெனில் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காதவர் என்பதே ஆண்டவர் பெயர். ஆம், அவர் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன்.
நீ அந்நாட்டில் வாழ்வோரோடு உடன்படிக்கை செய்யாதே. ஏனெனில் அவர்கள் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடந்து தங்கள் தெய்வங்களுக்கு பலியிடுகையில் உன்னை அழைக்க அவர்கள் பலிப்பொருளை நீயும் உண்ண நேரிடலாம்.
மேலும் உன் புதல்வருக்கு அவர்களிடமிருந்து பெண் கொள்ள நேரிடலாம். அவர்கள் புதல்வியர் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடப்பர். உன் புதல்வரையும் தங்கள் தெய்வங்கள் பின்னே வேசித்தனமாய் நடக்கச் செய்வர்.
உனக்கென தெய்வங்களை வார்த்து கொள்ள வேண்டாம்.
புளிப்பற்ற அப்ப விழாவை கொண்டாட வேண்டும். ஆபிபு மாதத்தில் குறிப்பிட்ட காலத்தில் என் கட்டளைக்கிணங்க 7 நாட்கள் புளிப்பற்ற அப்பத்தையே உண்ண வேண்டும். ஏனெனில் ஆபிபு மாதத்தில் நீ எகிப்திலிருந்து வெளியேறி வந்தாய்.
கருப்பையை திறக்கும் தலைப்பேறு அனைத்தும் என்னுடையன. ஆடு மாடு கால்நடைகளின் ஆண் தலையீறு அனைத்தும் எனக்குரியவனவே.
கழுதையின் தலையீற்று ஈடாக ஒரு செம்மறி குட்டியை கொடுத்து அதை மீட்க வேண்டும். அது மீட்கப்படவில்லை எனில் அதன் கழுத்தை முறித்துவிடு. உன் பிள்ளைகளின் ஒவ்வொரு தலைமகனையும் மீட்க வேண்டும். எவருமே என் முன் வெறும் கையோடு காணப்படலாகாது.
6 நாட்கள் நீ வேலை செய், 7ஆம் நாளில் ஓய்வு கொள். உழும் பருவத்திலும் அறுவடை பருவத்திலும் கூட ஓய்ந்திரு.
கோதுமை அறுவடை முதற் பலன் போது வாரங்களின் விழாவையும் ஆண்டின் இறுதியில் சேகரிப்பு விழாவையும் கொண்டாட வேண்டும்.
உங்களுள் ஒவ்வொரு ஆண்மகனும் ஆண்டில் 3 தடவை தலைவரும் இஸ்ரேல் கடவுளுமாகிய ஆண்டவர் திருமுன் வர வேண்டும்.
ஏனெனில் நான் வேற்றினத்தாரை உன் முன்னிலிருந்து துரத்திவிட்டு உன் எல்லையை விரிவுபடுத்துவேன். நீ ஆண்டில் மும்முறை உன் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நிற்க வரும்போது உன் நாட்டை எவனுமே பிடித்துவிடப் போவதில்லை.
எனக்கு செலுத்தும் பலியின் இரத்தத்தை புளித்த மாவுடன் படைக்காதே. பாஸ்கா விழா பலியில் எதுவும் காலை வரை எஞ்சியிருக்க கூடாது.
உன் நிலத்தின் முதற் பலன்களில் முதன்மையானவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்திற்கு கொண்டு செல்வாய். குட்டியை அதன் தாய்ப்பாலில் வேக வைக்காதே.
ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ இவ்வார்த்தைகளை எழுதிக்கொள். இவ்வார்த்தைகளின்படி நான் உன்னோடும் இஸ்ரேலோடும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தியுள்ளேன் என்றார்.
அவர் அங்கே 40 பகலும் 40 இரவும் ஆண்டவருடன் இருந்தார். அப்போது அவர் அப்பம் உண்ணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உடன்படிக்கையின் வார்த்தைகளான 10 கட்டளைகளை அவர் பலகைகளின் மேல் எழுதினார்.
மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கிச் செல்கையில் உடன்படிக்கை பலகைகள் இரண்டையும் தம் கைகளால் தாங்கிக் கொண்டிருந்தார். மோசே கடவுளோடு பேசியதால் அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருந்தது. ஆனால் மோசே அதை அறியவில்லை.
ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் மோசேயை பார்த்தபோது அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாய் இருந்ததைக் கண்டு அவரை அணுகிச் செல்ல அஞ்சினர்.
ஆனால் மோசே அவர்களை கூப்பிட்டார். ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் அவர்களை நோக்கி வந்தனர். மோசேயும் அவர்களிடம் பேசினார்.
பின்னர் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். அப்போது ஆண்டவர் சீனாய் மலையில் தமக்கு அறிவித்த அனைத்தையும் அவர் அவர்களுக்கு கட்டளையாக கொடுத்தார்.
மோசே அவர்களோடு பேசி முடித்த பின் தம் முகத்தின் மேல் ஒரு முக்காடு போட்டுக் கொண்டார்.
மோசே ஆண்டவரோடு உரையாடும்படி அவர் திருமுன் செல்வது முதல் வெளியே வருவது வரை முக்காட்டை எடுத்து விடுவார். அங்கிருந்து வெளியே வந்து அவருக்கு கட்டளையிடப்பட்டவற்றை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்து கூறுவார்.
இஸ்ரேல் மக்கள் மோசேயின் முகத்தை பார்க்கும்போது மோசேயின் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருக்கும். மோசே ஆண்டவரோடு பேசச் செல்லும் வரை தம் முகத்தின் மேல் மீண்டும் முக்காடு போட்டுக் கொள்வார்.
ஆண்டவர்க்கு நன்றி உரைப்பது நன்று. ஆண்டவர்க்கு நன்றி உரைப்பது நன்று.
விடுதலை பயணம் பிரிவு 35. மோசே இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் ஒன்று திரட்டி அவர்களை நோக்கி, நீங்கள் கடைபிடிக்கும்படி ஆண்டவர் கட்டளையாக தந்துள்ள வார்த்தைகள் இவைகளே.
6 நாள்கள் நீங்கள் வேலை செய்யலாம். 7ஆம் நாளோ ஆண்டவருக்காக நீங்கள் ஓய்ந்திருக்க வேண்டிய புனிதமான சாபாத்து. அன்று வேலை செய்பவன் எவனும் கொல்லப்பட வேண்டும்.
ஓய்வு நாளில் உங்கள் உறைவிடங்கள் எதிலும் நெருப்பு மூட்டக்கூடாது என்றார்.
மீண்டும் மோசே இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் பின்வருமாறு கூறினார். நீங்கள் கடைபிடிக்கும்படி ஆண்டவர் கட்டளையாக தந்துள்ள வார்த்தைகள் இவைகளே.
ஆண்டவருக்காக உங்களிடமிருந்து காணிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள்.
தாராள மனமுடையோர் அனைவரும் ஆண்டவருக்காக கொண்டு வர வேண்டிய காணிக்கைகளாவன: பொன், வெள்ளி, வெண்கலம்,
நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூல், மெல்லிய நார்ப்பட்டு, வெள்ளாட்டு ரோமம்,
செந்நிற 18 ஆட்டுக்கிடாய் தோல்கள், வெள்ளாட்டு தோல்கள், சித்தி மரம்,
விளக்குக்கான எண்ணெய், திருப்பொழிவு எண்ணெய்க்கும் தூபத்துக்கும் தேவையான நறுமண வகைகள்,
ஏப்போதுக்கும் மார்பு பட்டைக்கும் தேவையான பன்னிர மணிக்கற்கள், பதித்து வைக்கும் கற்கள்.
மேலும் உங்களுள் திறன் படைத்தோர் அனைவரும் ஆண்டவர் கட்டளையிட்டுள்ள அனைத்தையும் செய்ய முன்வரட்டும். அவையாவன:
திரு உறைவிடம், அதன் கூடாரம், மேல் விரிப்பு, கொக்கிகள், சட்டங்கள், குறுக்கு சட்டங்கள், தூண்கள், பாத பொருத்துகள்,
பேழை, அதன் தண்டுகள், இரக்கத்தின் இருக்கை, அதை மறைக்கும் தொங்கு திரை,
மேசை, அதன் தண்டுகள், அனைத்து துணைக்கலன்கள், திருமுன்னிலை அப்பம்,
ஒளி விளக்கு தண்டு, அதன் துணைக்கலன்கள், அகல்கள், விளக்குக்கான எண்ணெய்,
தூப பீடம், அதன் தண்டுகள், திருப்பொழிவு எண்ணெய், நறுமண தூபம், கூடார வாயிலுள்ள தொங்கு திரை,
எரிபலி பீடம், அதன் வெண்கல வலைப்பின்னல், தண்டுகள், துணைக்கலன்கள், தண்ணீர் தொட்டி, அதன் ஆதாரம்,
முற்றத்தின் திரைகள், அங்குள்ள தூண்கள், பாத பொருத்துகள், முற்றத்தின் வாயிலுக்கான தொங்கு திரை,
திரு உறைவிடத்திற்கான முளைகள், முற்றத்திற்கான முளைகள், அவற்றின் கயிறுகள்,
திருத்தல பணிவிடைக்காக அழகுற பின்னப்பட்ட உடைகள், குரு ஆரோனுக்கான திருவுடைகள், குருத்துவ பணிக்காக அவன் புதல்வருக்குரிய உடைகள் ஆகியனவைகளே.
பின்னர் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் மோசே முன்னிருந்து அகன்றது.
உள்ளார்வமுடையோர், உள்ளுணர்வால் உந்த பெற்றோர் அனைவரும் முன்வந்து சந்திப்பு கூடார வேலைக்காகவும் அதிலுள்ள அனைத்து திருப்பணிகளுக்காகவும் திரு உடைகளுக்காகவும் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்தனர்.
ஆண்களும் பெண்களுமாக தாராள மனமுடையோர் அனைவரும் காப்புகள், காதணிகள், மோதிரங்கள், அணிகலன்கள் ஆகிய பொன்கலன்கள் அனைத்தையும் கொண்டு வந்தனர். யாவரும் அப்பொன்னை ஆரத்தி பலியாக ஆண்டவருக்கு உயர்த்தினர்.
அவர்கள் தம்மிடம் காணப்பட்ட நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூல், மெல்லிய நார்ப்பட்டு, வெள்ளாட்டு உரோமம், செந்நிறமாக பதனிடப்பட்ட ஆட்டுக்கிடாய் தோள்கள், வெள்ளாட்டு தோள்கள் ஆகியவற்றையும் கொண்டு வந்தனர்.
வெள்ளியையும் வெண்கலத்தையும் காணிக்கையாக கொண்டு வர முடிந்தவர் அனைவரும் அவற்றை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தனர். ஏதாவது வேலைக்கு பயன்படக்கூடிய சித்திம் மரம் யாரிடமாவது காணப்பட்டால் அதையும் அவர்கள் கொண்டு வந்தனர்.
திறன்மிக்க பெண்களெல்லாம் தங்கள் கைகளாலேயே நூல் நூற்று நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூல், மெல்லிய நார்ப்பட்டு ஆகியவற்றை நெய்து கொண்டு வந்தனர்.
உள்ளார்வமும் திறனும் உடைய பெண்கள் அனைவரும் வெள்ளாட்டு ரோமத்தால் நெய்தார்கள்.
ஏப்போதுக்கும் மார்பு பட்டைக்கும் வேண்டிய பன்னிர மணிக்கற்களையும் பதிக்கும் கற்களையும்
திருப்பொழிவு எண்ணெய்க்கும் நறுமண தூபத்துக்கும் தேவையான பரிமள வகைகளையும் விளக்குக்கு எண்ணெயையும் தலைவர்கள் கொண்டு வந்தார்கள்.
ஆண்டவர் மோசே வழியாக செயல்படுத்த வேண்டுமென்று கட்டளையிட்டிருந்த அனைத்து பணிகளுக்கும் தேவையானவற்றை கொண்டு வருமாறு ஆண் பெண் அனைவரும் உள்ளார்வத்தால் தூண்டப்பட்டனர். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு தன்னார்வ காணிக்கை கொண்டு வந்தனர்.
மோசே இஸ்ரேல் மக்களை நோக்கி, ஆண்டவர் தாமே கூர் என்பவரின் மகனான ஊரியின் புதல்வன் பெட்சலேலை பெயர் சொல்லி அழைத்திருப்பதை பாருங்கள்.
ஞானம், அறிவு கூர்மை, அனுபவம், தொழில் திறமை அனைத்தும் உண்டாகுமாறு அவரை இறை ஆவியால் நிரப்பியுள்ளார்.
திட்டமிடும் நுட்பத்தால் பொன், வெள்ளி, வெண்கல வேலை செய்யவும்,
பதிக்க வேண்டிய கற்களுக்கு பட்டை தீட்டவும், மரத்தை செதுக்கவும், மற்றெல்லாவித நுண்ணிய வேலைகள் செய்யவும் அருளியுள்ளார்.
கற்பிக்கும் திறமையையும் அவர் உள்ளத்தில் வைத்துள்ளார். அதே திறமையை தான் குலத்தை சார்ந்த அகிசமாக்கின் மகன் ஒகலியாபுக்கும் அருளியுள்ளார்.
உலோக வேலை, கலை வேலை அனைத்தையும் நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூலிலும் மெல்லிய நாற்பட்டிலும் செய்யும் பூந்தையல் வேலையையும் பின்னல் வேலையையும் அனைத்து தொழிலையும் திட்டமிடும் நுட்ப வேலையையும் செய்வதற்குரிய உயர்திறனால் அவர்களை நிரப்பியுள்ளார் என்றார்.
அஞ்சாதே நிலை கலங்காதே, நீ அஞ்சாதே நிலை கலங்காதே. அழைத்தவர் உன்னை உள்ளவர், உன்னை அழைத்தவர் உன்னை உள்ளவர். அஞ்சாதே அஞ்சாதே நிலை கலங்காதே, நீ அஞ்சாதே நிலை கலங்காதே. அழைத்தவர் உன்னை உள்ளவர், உன்னை அழைத்தவர் உன்னை உள்ளவர். அஞ்சாதே.
விடுதலை பயணம் பிரிவு 36. பெட்சலேலும் ஒகோலியாபும் மேலும் தூயக அமைப்பு வேலை அனைத்தையும் செய்ய தெரியுமாறு ஆண்டவரிடமிருந்து அறிவு கூர்மையும் தொழில் திறமையும் பெற்றிருந்த கலைஞர் யாவரும் ஆண்டவர் கட்டளையிட்டபடி வேலை செய்யட்டும்.
அவ்வாறே மோசே பெட்சலேலையும் ஒகோலியாபையும் ஆண்டவரிடமிருந்து அறிவு கூர்மை பெற்றவரும் உள்ளார்வம் உடையவருமான கலைஞர் அனைவரையும் வேலையில் ஈடுபடுமாறு அழைத்தார்.
தூயக வேலைக்கென்று இஸ்ரவேல் மக்கள் கொண்டு வந்த காணிக்கைகள் யாவற்றையும் இவர்கள் மோசே முன்னிலையிலிருந்து எடுத்துச் சென்றனர். தொடர்ந்து தன்னார்வ காணிக்கைகள் காலைதோறும் வந்த வண்ணமாயிருந்தன.
தூயக வேலைகளில் ஈடுபட்டிருந்த கலைஞர் தாங்கள் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு வந்து
மோசேயை நோக்கி, மக்கள் கொண்டு வருவது ஆண்டவர் கட்டளையிட்ட வேலைக்கும் அதிகமாகவே உள்ளது என்று அறிவித்தனர்.
அப்போது மோசே, ஆணோ பெண்ணோ யாராயினும் இனிமேல் தூயகத்துக்காக காணிக்கை கொண்டு வர வேண்டாம் என்று ஒரு கட்டளை பிறப்பிக்க அது பாளையம் எங்கும் அறிவிக்கப்பட்டது. எனவே மக்கள் எதையுமே கொண்டு வருவதை நிறுத்திவிட்டனர்.
ஏற்கனவே சேகரித்தது செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமானதாயும் தேவைக்கு மிஞ்சியும் இருந்தது.
பணியாளருள் கலைத்திறமை மிக்கோர் அனைவரும் ஒன்று சேர்ந்து திரு உறைவிடத்தை 10 திரைகளால் அமைத்தனர். அவை முற்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாகவும் நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூலாகவும் கலைத்திறனுடன் கூடிய கெருபுகள் அமைந்ததாகவும் இருந்தன.
திரை ஒன்றின் நீளம் 28 முழமும் அகலம் 4 முழமும் ஆகும். ஒரு திரையின் அளவே எல்லா திரைகளுக்கும் இருக்கும்.
இவற்றுள் 5 திரைகள் ஒன்றாகவும் ஏனைய 5 திரைகள் ஒன்றாகவும் இணைக்கப்பட்டன.
பின்னர் அவர் முதல் தொகுப்பின் விளிம்பில் நீல வண்ண துணி வளையங்களை அமைத்தார். அடுத்த தொகுப்பின் இறுதி விளிம்பிலும் அவ்வாறே செய்தார்.
முதல் திரை தொகுப்பில் அவர் அமைத்த வளையங்கள் 50. மற்ற திரை தொகுப்பின் விளிம்பில் அமைத்த வளையங்கள் 50. அவ்வளையங்கள் எதிரெதிரே இருந்தன.
பொன்னால் 50 கொக்கிகள் செய்து அந்த கொக்கிகளால் அவர் திரைகளை ஒன்றோடொன்று இணைத்தார். இவ்வாறு ஒன்றிணைந்து திரு உறைவிடம் அமைந்தது.
திரு உறைவிடத்தில் மேலே கூடாரம் அமைப்பதற்கு வெள்ளாட்டு மயிரால் மூடுதிரைகள் செய்தார். 11 மூடுதிரைகள் செய்தார்.
ஒரு மூடுதிரையின் நீளம் 30 முழமும் அகலம் 4 முழமும் ஆகும். 11 மூடுதிரைகளுக்கும் அளவு ஒன்றேயாம்.
இவற்றுள் 5 மூடுதிரைகளை ஒன்றாகவும் மற்ற 6 மூடுதிரைகளை ஒன்றாகவும் இணைத்தார்.
முதல் மூடுதிரை தொகுப்பின் ஓரத்தில் 50 வளையங்களை அமைத்தார். அவ்வாறே 50 வளையங்களை அடுத்த மூடுதிரை தொகுப்பின் ஓரத்திலும் அமைத்தார்.
ஒரே கூடாரமாக ஒன்றிணைத்து அமைக்க 50 வெண்கல கொக்கிகள் செய்தார்.
மேலும் செந்நிறமாக பதனிட்ட செம்மறி ஆட்டுக்கிடாய் தோள்களாலும் வெள்ளாட்டு தோள்களாலும் கூடாரத்துக்கு ஒரு மேல் விரிப்பு செய்தார்.
திரு உறைவிடத்திற்கான செங்குத்தாய் நிற்கும் சட்டங்களை அவர் சித்திம் மரத்தால் செய்தார்.
ஒரு சட்டத்தின் நீளம் 10 முழமும் அகலம் 1.5 முழமும் ஆகும்.
சட்டம் ஒவ்வொன்றை பொறுத்த 2 கொளுத்துகள் வீதம் திரு உறைவிடத்தின் எல்லா சட்டங்களுக்கும் செய்தார்.
திரு உறைவிடத்திற்காக சட்டங்களை அவர் செய்த முறை: தெற்கே தென் திசை நோக்கி நிற்கச் செய்யப்பட்டவை 20 சட்டங்கள்.
ஒரு சட்டத்துக்கு கீழே 2 கொளுத்துகளுக்கு 2 பாத பொருத்துகள், அடுத்த சட்டத்துக்கு கீழே 2 கொளுத்துகளுக்கு 2 பாத பொருத்துகள். இவ்வாறு 20 சட்டங்களுக்கும் கீழே அவர் 40 வெள்ளி பாத பொருத்துகளை அமைத்தார்.
திரு உறைவிடத்தின் இரண்டாம் பக்கமாகிய வடதிசைக்கான சட்டங்கள் 20 செய்தார்.
ஒரு சட்டத்திற்கு கீழே 2 பாத பொருத்துகள், மறு சட்டத்திற்கு கீழே 2 பாத பொருத்துகள் என்று 40 வெள்ளி பாத பொருத்துகள் செய்யப்பட்டன.
திரு உறைவிடத்தின் பின்புறமாகிய மேற்றிசைக்காக 6 சட்டங்கள் செய்தார்.
அத்துடன் திரு உறைவிடத்தின் பின்புற மூலைகளுக்காக 2 சட்டங்களை செய்தார்.
அவற்றுள் ஒவ்வொன்றும் கீழிருந்து மேலே முதல் வளையம் வரைக்கும் இரட்டை கணமாக அமைக்கப்பட்டன. அவ்வாறே 2 மூலைகளும் அமைக்கப்பட்டன.
ஒவ்வொரு சட்டத்தின் அடியிலும் 2 பாத பொருத்துகள் வீதம் 8 சட்டங்களுக்கும் அவற்றிற்கான 16 வெள்ளி பாத பொருத்துகளும் இருந்தன.
சித்தி மரத்தால் குறுக்கு சட்டங்களையும் செய்தார். திருவுறைவிடத்தின் ஒருபுற சட்டங்களின் மேலே பொருத்த 5.
திருவுறைவிடத்தின் மறுபுற சட்டங்கள் மேலே பொருத்த குறுக்கு சட்டங்கள் 5. மேற்கே திருவுறைவிடத்தின் பின்புற சட்டங்கள் மேலே பொருத்த குறுக்கு சட்டங்கள் 5.
நடுவிலுள்ள குறுக்கு சட்டம் சட்டங்களுக்கு சரிபாதியில் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு செலுத்தப்பட்டது.
அவர் சட்டங்களை பொன்னால் பொதிந்தார். அதிலுள்ள குறுக்கு சட்டங்களை சொருகுவதற்கான வளையங்களையும் பொன்னால் செய்தார். குறுக்கு சட்டங்களையும் பொன்னால் பொதிந்தார்.
மேலும் அவர் ஒரு தொங்கு திரை செய்தார். நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலாகவும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாகவும் கலைத்திறனுடன் கூடிய கெருபுகள் அமைந்ததாகவும் அதை செய்தார்.
அதற்காக சித்திம் மரத்தால் 4 தூண்கள் செய்தார். அவற்றை பொன்னால் பொதிந்து பொன் கொக்கிகளையும் பொருத்திவிட்டார். அவற்றிற்காக 4 வெள்ளி பாத பொருத்துகளை வார்த்தார்.
கூடாரத்தின் நுழைவாயிலுக்காக அவர் ஒரு தொங்கு திரை செய்தார். அது நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூலும் முறுக்கேற்றி நெய்த நார்ப்பட்டும் பின்னல் வேலைப்பாடும் கொண்டதாக விளங்கியது.
5 தூண்களையும் அவற்றின் வளைவு ஆணிகளையும் செய்தார். அவற்றின் பொதிகைகளையும் பூண்களையும் பொன்னால் பொதிந்தார். 5 பாத பொருத்துகளை வெண்கலத்தால் செய்தார்.
என் வழியும் நீரே, என் பலனும் நீரே, என் வழியும் நீரே, என் பலனும் நீரே, என்னை வழி நடத்தும் தேவனே நீர் ஒருவரே. என்னை பலப்படுத்தும் தேவனே நீர் ஒருவரே.
விடுதலை பயணம் பிரிவு 37. பெட்சலேல் சித்தி மரத்தால் ஒரு பேழை செய்தார். அதன் நீளம் 2.5 முழம், அகலம் 1.5 முழம், உயரம் 1.5 முழம்.
அவர் அதன் உள்ளும் புறமும் பசும்பொன்னால் வேய்ந்தார். அதை சுற்றிலும் பொன் தோரணம் பொருத்தினார்.
அவர் இரு வளையங்களை ஒரு பக்கத்திற்கும் இரு வளையங்களை மறுபக்கத்திற்குமாக அதன் 4 கால்களுக்காகவும் 4 பொன் வளையங்கள் வார்த்தார்.
அவர் சித்தி மரத்தால் தண்டுகள் செய்து அவற்றை பொன்னால் பொதிந்தார்.
அவர் பேழையை தூக்கிச் செல்லும்படி தண்டுகளை பேழையின் பக்கங்களிலுள்ள வளையங்களில் செருகிவிட்டார்.
அவர் பசும்பொன்னால் இரக்கத்தின் இருக்கையை செய்தார்.
அதன் நீளம் 2.5 முழமும் அகலம் 1.5 முழமும் ஆகும்.
அவர் இரு பொன் கெருபுகளை செய்தார். இரக்கத்தின் இருக்கையிலுள்ள இரு பக்கங்களிலும் அவற்றை அடிப்பு வேலையாகச் செய்தார்.
ஒரு புறத்தில் ஒரு கெருபும் மறுபுறத்தில் இன்னொரு கெருபுமாக இரக்கத்தின் இருக்கையோடு இணைந்தனவாக அதன் இரண்டு பக்கங்களிலும் கெருபுகள் செய்யப்பட்டன.
கெருபுகள் தம் இறக்கைகளை மேல் நோக்கி விரித்தவாறும் இரக்கத்தின் இருக்கையை தம் இறக்கைகளால் மூடியவாறும் இருந்தன. கெருபுகளின் முகங்கள் ஒன்றை ஒன்று நோக்கியவாறும் இரக்கத்தின் இருக்கையை பார்த்தவாறும் இருந்தன.
அவர் சித்தி மரத்தால் மேசை ஒன்று செய்தார். அதன் நீளம் 2 முழம், அகலம் 1 முழம், உயரம் 1.5 முழம்.
அவர் அதனை பசும்பொன்னால் பொதிந்து சுற்றிலும் ஒரு பொன் தோரணம் செய்து வைத்தார்.
அவர் கையகல அளவில் அதற்கு சுற்று சட்டம் அமைத்து அச்சட்டத்தை சுற்றிலும் பொன் தோரணம் செய்து வைத்தார்.
அவர் அதற்கு 4 பொன் வளையங்கள் செய்து அவ்வளையங்களை 4 மூலைகளிலும் 4 கால்களில் பொருத்தினார்.
மேசையை தூக்கிச் செல்லும் தண்டுகள் தாங்கும் இவ்வளையங்கள் சட்டத்தின் அருகில் இருந்தன.
மேசையை தூக்கிச் செல்வதற்கான தண்டுகளை சித்தி மரத்தால் செய்து அவற்றை பொன்னால் பொதிந்தார்.
மேசை மேல் இடம்பெறும் துணைக்கலன்களான தட்டுகள், கிண்ணங்கள், சாடிகள், நீர்ம படையலுக்கான குவளைகள் ஆகியவற்றையும் பசும்பொன்னால் செய்தார்.
பசும்பொன்னால் ஒரு விளக்கு தண்டு செய்தார். அதை அடிப்பு வேலையாக செய்தார். அதன் அடித்தண்டு கிளைகள், கிண்ணங்கள், குமிழ்கள், மலர்கள் ஆகியவை ஒன்றிணைந்ததாக இருந்தன.
விளக்குத்தண்டின் ஒரு பக்கத்திலிருந்து 3 கிளைகளும் விளக்குத்தண்டின் மறுபக்கத்திலிருந்து 3 கிளைகளுமாக அதன் பக்கங்களில் 6 கிளைகள் பிரிந்து சென்றன.
ஒரு கிளையில் வாதுமை வடிவில் 3 கிண்ணங்கள் தம் தம் குமிழுடனும் மலருடனும் இருந்தன. மறு கிளையிலும் வாதுமை வடிவில் 3 கிண்ணங்கள் தம் தம் குமிழுடனும் மலருடனும் இருந்தன. இவ்வாறே விளக்குத்தண்டிலிருந்து பிரிந்து செல்லும் 6 கிளைகளும் அமைந்தன.
விளக்குத்தண்டுக்கு நேர் மேலே வாதுமை வடிவில் 4 கிண்ணங்கள் தம் தம் குமிழ்களுடனும் மலர்களுடனும் இருந்தன.
முதல் இரு கிளைகளுக்கு கீழே ஒரு குமிழ், இடை இரு கிளைகளுக்கு கீழே ஒரு குமிழ், கடை இரு கிளைகளுக்கு கீழே ஒரு குமிழ் என்று அதிலிருந்து பிரிந்து செல்லும் 6 கிளைகளும் அமைந்தன.
அதன் குமிழ்கள் கிளைகள் யாவும் ஒன்றிணைந்தனவாயும் பசும்பொன் அடிப்பு வேலையுடன் செய்யப்பட்டனவாயும் இருந்தன.
அதன் 7 அகல்கள், அணைப்பான்கள், நெருப்பு தட்டுகள் ஆகியவை பசும்பொன்னால் செய்யப்பட்டன.
அவர் அதனையும் அதன் எல்லா துணைக்கலன்களையும் ஒரு தாளந்து பசும்பொன்னால் செய்தார்.
அவர் சித்தி மரத்தால் தூப பீடம் செய்தார். அது நீளம் 1 முழமும் அகலம் 1 முழமுமாக சதுர வடிவமாயிருந்தது. அதன் உயரமோ 2 முழம். அதன் கொம்புகள் அதனுடன் ஒன்றிணைந்திருந்தன.
அவர் அதன் மேல் பாகம், அதன் பக்கங்கள், அதன் கொம்புகள் ஆகியவற்றை பசும்பொன்னால் வேய்ந்து சுற்றிலும் தங்கத் தோரணம் பொருத்தினார்.
அதை தூக்கிச் செல்லும் தண்டுகளை தாங்க அதன் தோரணங்களுக்கு கீழே இரு மூலைகளிலும் இரு பொன் வளையங்கள் வீதம் இரு பக்கங்களிலும் அவர் பொருத்தினார்.
சித்திம் மரத்தால் அவர் தண்டுகள் செய்து அவற்றை பொன்னால் பொதிந்தார்.
அவர் தூய திருப்பொழிவு எண்ணெயையும் திறமை வாய்ந்த பரிமள தயாரிப்பாளன் செய்வது போல் செய்யப்பட்டதும் கலப்பற்றதுமான நறுமண தூபத்தையும் தயாரித்தார்.
ஜெபம் செய்வோம். இரக்கமும் அன்பும் நிறைந்த தந்தையே, இந்த நாளில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய புனித வரலாற்றை, மீட்பு வரலாற்றை விவிலிய புத்தகத்தின் மூலமாய், இந்த உயிருள்ள இறை வார்த்தையின் மூலமாய் நாங்கள் வாசிக்க எங்களுக்கு ஒரு புனிதமான வாய்ப்பை, ஒரு நல்ல வாய்ப்பை நீர் அமைத்து தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. விடுதலை பயண புத்தகத்திலே ஒரு மீட்பு செயலை நீர் செய்து அடிமைப்பட்டு கிடந்த மக்களை ஒரு புதிய நாட்டுக்கு அழைத்து வரும்படிக்காய் மோசே வழியாய் கூட்டி வந்தீரே. அதே செயலை இன்று நீர் எங்களுக்கு செய்வீராக. பல்வேறு அடிமைத்தனங்களில், பல்வேறு துன்பங்களில், பல்வேறு கட்டுகளில் சிக்கி தவிக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை நீர் விடுவிப்பீராக. நீர் மீட்பினுடைய கடவுள் என்றும், வாழ்வினுடைய கடவுள் என்றும், எங்களோடு வழிநடக்கிற கடவுள் என்றும் நாங்கள் இன்னும் உறுதியாய் நம்புவோமாக. இந்த புத்தகத்தை நாங்கள் வாசிக்கிற போது அது எங்களில் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக, உயிருள்ள நம்பிக்கையாய் அதை மாற்றுவதாக. இந்த இறை வார்த்தையை நாங்கள் கேட்பதால், இது வாசிக்கப்படுவதை நாங்கள் கேட்பதால், அது எங்களுடைய இதயத்தில் உம்முடைய நிறைவான ஆசீரை கொண்டு வருவதாக. அருளும் அமைதியும் உம்மிடமிருந்து புறப்பட்டு எங்களையும் எங்கள் இல்லங்களையும் நிரப்புவதாக. மகிமையும் மாட்சியும் புகழ்ச்சியும் நன்றியும் உயிருள்ள கடவுளாகிய உமக்கே உண்டாகட்டும். ஆமென்.